காரைக்குடி செட்டிநாடு வெண்டைக்காய் கார குழம்பு இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்க. ரொம்ப டேஸ்டியாக அருமையாக இருக்கும். குழந்தைங்க எல்லாமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதே போல் நாலு நாள் ஆனாலும் கெட்டு போகாது, ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சவுதி அரேபியாவிலிருந்து மோகன்ராஜ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்க போறோம்னா, காரைக்குடி ஸ்பெஷல் வெண்டைக்காய் கார குழம்பு எப்படி செய்யணும்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வெண்டைக்காய் கார குழம்புக்கு தேவையான பொருளை பற்றி பார்த்துடலாம். நான் இப்போ ஆஃப் கேஜி வெண்டைக்காய் எடுத்துகிட்டு நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், சரிங்களா? அதே போல் ரெண்டு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி ரொம்ப பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிக்கங்க. பாதி வெங்காயத்தை கட் பண்ணிக்கங்க, பாதி வெங்காயத்தை முழுசாக போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணிக்கேன். நாலு தக்காளி பழத்தை இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஏழு பல்லு பூண்டு, ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி நல்லா காய் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. மசாலா ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாம். ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு, ஒரு ஸ்பூன் அரிசி, அரை ஸ்பூனு ஜீரகம், அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு வெந்தயம், ஜீரகம், மிளகு, தனியா, இதோட எள்ளு இருந்தால் சேர்த்துக்குங்க, நல்லாயிருக்கும். இப்போ இந்த பொருள் எல்லாத்தையும் என்ன பண்ணலாம், நம்ம வறுத்தரலாம். இப்போ சட்டி காஞ்சிடுச்சு. சட்டி காஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுக்க பொருள் எல்லாத்தையும் போட்டு நம்ம என்ன பண்ணலாம், வறுத்தரலாம். அடுப்பில் சிம்மில் வச்சே வறுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, இதை நல்லா வறுத்துக்குங்க. நல்லா வறுக்கும் போது நல்லா கம கமன்னு வாசம் வரும். வாசம் ஆகிற அளவுக்கு என்ன பண்ணுங்க, வறுத்துக்குங்க. இந்த மாதிரி பொருட்களை, மசாலா பொருட்கள்லாம் நம்ம வறுத்து எடுத்து நம்ம வந்து குழம்பு வச்சோம் அப்படின்னா குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமாகவும் இருக்கும். அதே போல் எப்படி இருக்கும், ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். நம்ம எப்பயும் வச்சுக்கூடிய கார குழம்போட இந்த மாதிரி வச்சு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வறுத்துருச்சு. நல்லா நல்லா வறுத்துக்குங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வாசம் வருது இப்போ தான். இப்போ இந்த மாதிரி வறுக்கிற ஸ்டேஜில் ரெண்டு பெருங்காயம் போட்டுக்குங்க. கட்டி வெங்காயம் இருந்துச்சுன்னா நல்லா கட்டி வெங்காயம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வறுத்துடுச்சு. வறுத்தோடனே ஒரு தட்டை எடுத்து ஆக வச்சுக்கலாம். திரும்ப அதே சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதுக்கு வந்து கடலெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றினா நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட எந்த எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வெண்டைக்காய் இருக்கு இல்லையா, அந்த வெண்டைக்காயை இதில் போட்டு நம்ம கிண்டிக்கலாம். வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு வணங்கணும். இந்த வெண்டைக்காயை வணக்கும் போது லைட்டாக உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்துட்டோம்னா அந்த வளல் உப்பு தன்மையை என்ன பண்ணும், அந்த உப்பானது எடுத்துடும். சும்மா லைட்டாக சேர்த்துங்க போதும். போட்டு நல்லா கிண்டிடுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து இந்த பச்சை நிறம் மாகணும். அதாவது அந்த வளல் உப்பு தன்மையும் போகணும், இந்த பச்சை நிறம் மாகணும். அந்தளவுக்கு என்ன பண்ணுங்க, நல்லா வெண்டைக்காயை நல்லா வணக்கிங்க. அதாவது ஆஃப் வேக்காடு, கருகு விட்டுறாமல் சும்மா கிண்டிகிட்டே இருங்க.
நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதனால் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்திடுங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் நல்லா வணக்கிட்டோம்.
இதையும் நம்ம பவுலில் மாற்றிட்டேன்.
அதை ஒரு பவுலில் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கலாம்.
மாற்றி வச்சுக்கோங்க.
அடுத்து நம்ம அதே சட்டியில் ஏற்கனவே கொஞ்சம் எண்ணெய் இருக்கும், இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிங்க.
நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும்.
தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிங்க, கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கிங்க. இப்போ எண்ணெய் நல்லா காயிட்டோம். காஞ்சது போக கொஞ்சமாக வெந்தயம் ஒரு அரை ஸ்பூனுக்கு என்ன பண்ணுங்க, வெந்தயம் சேர்த்துக்கலாம். கடுகு இப்போ நல்லா பொரிஞ்சு வச்சு நம்ம என்ன பண்ணலாம், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கணும். அதில் நம்ம வீட்டில் நிறையா ஸ்டைலில் நம்ம வந்து வெண்டைக்காய் குழம்பு செஞ்சுருப்போம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, கார குழம்பு, சாம்பார் செஞ்சுருப்போம். நம்ம சாம்பார்லாம் செஞ்சால் பிள்ளைங்களை வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நம்ம புளிக்குழம்பு, கார குழம்புலேயே இந்த மாதிரி வித்தியாச வித்தியாசமாக செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வணக்கிறதுக்காக நான் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். அதான் வெண்டைக்காய் வந்து குழந்தைகளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் அடிக்கடி வெண்டைக்காய் வீட்டில் செஞ்சு கொடுங்க. கரண்டு அந்த டைமில் கட் ஆகிடுச்சு. இப்போ வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. வெங்காயம் வணங்க போமா நம்ம தக்காளி என்ன பண்ணலாம், சேர்த்துக்கலாம். அதில் தக்காளியும் நல்லா வணங்கணும். நல்லா வணக்கி விடுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சக்கூடிய மசாலா இருக்கு இல்லையா, பருப்பெல்லாம் அரைச்சி வறுத்து வச்சோம் இல்லையா, அதை நம்ம பொடிசாக என்ன பண்ணலாம், மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்ப கொழகொழப்பாக வேண்டாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கொழகொழப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க தக்காளி நல்லா வணங்கிடுச்சு. இப்போ அதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். இதில் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூனு மிளகாய்த்தூள், அரை டேபிள் ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள், அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூனுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த மசாலாலாம் சேர்த்த பிறகு நம்ம நல்லா கிண்டி விடுங்க. அடுப்பை சிம்லேயே வச்சு கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா கிண்டி விட்டுக்குவோம்.
இப்போ நல்லா கிண்டியாச்சு. இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணி அதிகமாக ஊற்றிக்கிறேன். நாங்கள் ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு வச்சுக்குவோம். அப்பப்போ சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்டுக்கனால நல்லா இருக்க நல்லா சுண்டும். அதனால் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஊற்றிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வச்சுப்பாங்க.
குழம்பு கொதிச்சு வச்சு எடுத்துடலாம்.
இப்போ கொதித்த உடனே இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணிருக்கோம், நம்ம கரைச்சி வச்ச புளியை நம்ம ஊற்றிக்கலாம்.
நல்லா கரைச்சி வச்சுருக்க புளி இருக்குன்னா புளியை நம்ம ஊற்றிக்கிட்டோம்.
அதில்
இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் கரெக்டாக செக் பண்ணி பண்ணிக்கலாம்.
இப்போ புளி தண்ணி ஊற்றியாச்சு.
நல்லா எடுத்து அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடர்
கொஞ்சம் மூடி வைங்க. இப்போ அப்போமா நம்ம எடுத்து வச்சக்கூடிய அரைச்சி வச்சோம் இல்லையா, அந்த மசாலையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி கிண்டி விட்ருங்க. கிண்டி விட்டு உப்பு காரம்லாம் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துக்குங்க.
அதுக்கான
இப்போ நம்ம எடுத்து வச்சுக்க பல்ல பூண்டு இருக்கு இல்லையா, அந்த பூண்டை வந்து முழுசாக போடாமல் லைட்டாக தட்டி போட்டுக்குங்க. அந்த மாதிரி தட்டி போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டு உங்களுக்கு உப்பு காரம்லாம் கரெக்டாக செக் பண்ணி பார்த்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா கொதிக்கட்டும். பூண்டு முழுசாக போட்டாலும் இந்த மாதிரி தட்டி போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணலாம், நம்ம வெண்டைக்காய் எடுத்து கொட்டிடலாம். வெண்டைக்காய் ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை, ஒரு கொதி வந்தாலே போதும். ஏற்கனவே வெண்டைக்காய் பாதி இது எண்ணெயில் வறுத்துட்டோம், அதனால் சீக்கிரமாக வெந்துடும். இப்போ பாருங்க, நல்லா என்ன பண்ணிச்சு, வெண்டைக்காய் வெந்துருச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சு அவ்வளோதான், இறக்க வச்சிடலாம். கொஞ்சம் மல்லித்தழை போட்டு இறக்க வச்சா குழம்பு.
பாருங்க, வெண்டைக்காய் கார குழம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குப்பாங்க பார்க்கறதுக்கு. நான் கொஞ்சம் தண்ணியாட்டம் வச்சுருக்கேன், நீங்கள் கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் கம்மி பண்ணி திக்காக வச்சுக்கோங்க. நான் ஏன்னா ஒரு நாலு நாளைக்கு வச்சுக்குவோம். அதே நம்ம சூடு பண்ணி சூடு பண்ணும்போது ரொம்ப திக்காகிடும். அதனால் தண்ணியாக வச்சுருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.